ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் அனாமிகா வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, நீ குழந்தைய கொஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வந்து உனக்கு இப்போ என்ன வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. உன் முடிவு தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் முடிவா அது அழகி சொல்லுவா அப்படின்னு சொல்லி அழகி கிட்ட கேட்குறாங்க. உனக்கு பிரபா சித்தி வேணுமா அனாமிகா வேணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு பிரபா சித்தி தான் வேணும்னு சொல்லிட்டு பிரபா கிட்ட போகிறாங்க. விஜய் வந்து சொல்கிறாரு, எந்த ப்ராப்ளமும் பண்ணாமல் இருந்தாவது மூஞ்சி கொடுத்து பேசுவேன், ஏதாவது பிரச்சனை பண்ணியிருந்தா உங்ககிட்ட பேசவே தோணாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் அப்படி சொன்னது வந்து பிரபாக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. பிரபா வந்து ஐஸ்வர்யாவை பார்த்து பேசுறாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, விஜய் சொன்னது எல்லாமே ஐஸ்வர்யா கிட்ட சொல்றாங்க. ஐஸ்வர்யா வந்து பயப்படாத, எதுனாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐஸ்வர்யாவும் பிரபாவும் பேசிட்டு இருக்கிறத வந்து அனாமிகா விட்டு கேட்குறாங்க. தாத்தா பாட்டி வந்து சூர்யா அடி வாங்கினதை நினைச்சு ஃபீல் பண்றாங்க. ராஜலட்சுமி வந்து மகாவை இத்தனை நாள் நம்ம ஒதுக்கி வச்சுட்டோமே, அவ கூட நீ சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கிட்ட சொல்றாங்க. சூர்யாவையும் மகாவையும் ரூம்ல காட்டுறாங்க. மகா வந்து சொல்றாங்க, சீக்கிரமா நீங்க எந்த தப்பும் பண்ணலன்ட்டு ப்ரூவ் பண்ணுங்க, இல்லைன்னா நான் வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொல்றாங்க. இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு காரணமே ஐஸ்வர்யாவும் பிரபாவும் தான். நீங்க பெரிய தியாகி, உங்க குடும்பத்துக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுப்பீங்க, உங்க தம்பிக்கு இன்னும் ரெண்டு பொண்டாட்டி கூட வாழணும்னு ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. சூர்யா வந்து மகா வீட்டுக்கு வராங்க. கோடீஸ்வரி வந்து மகா கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. தசரதன் வந்து வீட்டுக்குள்ள கூப்பிடுறாரு. நான் தெரிஞ்ச இந்த தப்பும் பண்ணலத்த அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றாரு. நீங்க விஜயை கூப்பிட்டு வரும்போதே நான் என்ன சொன்னேன், அவன் வர வேண்டாம்னு சொன்னேன், நீங்க தான் அது உங்களுக்கு மரியாதையா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, அதனால தான் அவனை உள்ள கூப்பிட வேண்டியதாயிடுச்சு, கடைசியில நான் நினைச்ச மாதிரி தானே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐஸ்வர்யாவும் மகாவும் தைரியமான பொண்ணு, பிரபா வந்து வெளியில பார்க்க தான் தைரியமா இருப்பா, ஆனா அவ குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தயவு செஞ்சு உங்களையும் மகாவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக என்கிட்ட எந்த ஹெல்ப்பும் கேட்கறதுக்காக வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சூர்யா வந்து என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு உங்களுக்கு தெரிய வருமோ நானே உங்களை தேடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து போறாங்க. Thank you.